இன்றைக்கி கார்டனிங் இல்லைங்க, அதுக்கு பொதுவாக ஒரு புதுசாக ஒரு விலாக் வந்து பார்க்க போகிறோம். நம்ம புது தோட்டத்துக்கு தான் வந்து போக போகிறோம். இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கிட்ட ஆகுது அந்த தோட்டத்தை வந்து அட்வான்ஸ் கொடுத்து. அங்கே தான் இன்றைக்கி வந்து நம்ம போக போகிறோம். அவ்வளோதான், நம்ம கார் எடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துலேருந்து போகிற வழி இது.
வீடு எல்லாம் அப்படியே வண்டி அடிச்சு வச்சா.
இந்த சைடு எல்லாம் வந்து உங்களுக்கு இங்கெல்லாம் தென்னந்தோப்பு தான் அதிகம். இது பாருங்கள், இது முன்னாடி இந்த கோயில். இந்த கோயிலுக்கு நேர் வந்துட்டோம்னாலே இது வந்து மெயின் ரோடுங்க. எங்கள் ஊர் இப்படித்தான் இருக்கும் முன்னாடி. ஃபுல்லாக இப்போ நாங்கள் வாங்கியிருக்கிற தோட்டத்துக்கு போகிற வழியெல்லாம் பார்த்தோம்னா நிறைய வந்து மாமரம் தான் வச்சுருக்காங்க. அப்புறம் மாமரம், அப்புறம் தென்னந்தோப்பு எப்பயும் போல். ஆனால் இந்த மண்ணுக்கு வந்து மாமரம் வந்து சூப்பராக வரும்னு சொல்லியிருக்கா சொல்லுவாங்க. இந்த சைடே நிறைய பார்த்திங்கன்னா மாந்தோப்பு தான் அதிகம். யார் யாருன்னா நான், அவர், பாப்பா, அப்புறம் அவங்க அப்பா, நாங்கள் அஞ்சு பேரும் தான் போனோம். இது வந்து மங்களப்பட்டி ஊருங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா பெரிய ஊர். முன்னாடி ஸ்கூல் இருக்குது. இதெல்லாம் ஏதோ கவர்மெண்ட் பில்டிங் ஏதோ. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இதெல்லாம் கிராமம்னே சொல்ல முடியாது, அந்தளவுக்கு நிறைய பெரிய பெரிய வீடெல்லாம் வந்துருச்சு. பார்த்திங்கனாலே தெரியும், ஃபுல்லாக மாமரம் தான் இங்கிட்டலாம் அதிகம். இந்த ஏரியாலாம் பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப பச்சை பசேர்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடெலாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அவ்வளோதான், நம்ம காட்டுக்கு வந்தாச்சு. இது நாங்கள் போன தடவை வந்தப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அப்படியே புதர் மாதிரி கிடந்தது.
ஒன்றும் போடலங்க, வேண்டாம் அப்படின்னு.
இந்த தடவை அப்புறம் சொல்லியிருந்தோம், எல்லாம் உழவு ஓட்டி வச்சுருந்தாங்க. உழவுமே பார்த்திங்கன்னா பாதி தான் ஓட்டியிருக்காங்க, மீதி இன்னும் ஓட்டலை. இந்த இடமெல்லாம் இன்னும் ஓட்டாமல் இருக்குது.
ஏழு வைக்கிறோம் பின்ன போங்க.
பாருங்கள், இதுக்கு நம்ம பக்கத்தாடியே ஃபுல்லாக நிறைய வீடு எல்லாமே இருக்குது. ரெண்டு பேரும் மாங்காய் பறிக்கிற குஷியில் போயிட்டுருக்காளுங்க. இங்கே வந்து நமக்கு ஒரு மாமரம் இருக்குது.
வேட்டுங்களா? என்னங்க? சரி. ஆமாங்க.
யாருக்கடி கால் வலிக்குது?
மறுபடியும் மொட்டு வச்சிருச்சு. போன தடவை வந்துருந்தப்ப காய் இருந்தது. இது வந்து சீசன் இல்லாதப்ப காய்க்கிற காய் வந்து உங்களுக்கு நிறைய வராது, கொஞ்சமாக இருக்கும். நிறைய வந்து இந்த கருப்படிச்ச மாதிரி வந்துடும். இதுதான் வந்து சீசன் பூ. இப்போ வந்து பூக்கிறது நிறைய வந்து சீ காயாக மாறிடும்.
போயிடலாம். கம்முன்னு வாரது வந்து நம்ம உணவு தேவைக்கு பூர்த்தி பண்ணு.
போதுங்க, கெடுதல் இல்லாமல் சாப்பிட்டுட்டு கம்முன்னு வேண்டியதாங்க.
ஆமா, அநேகமா எனக்கு இதோட இந்த பக்கம் தான் வரும்னு நினைக்கிறேன்.
இவர் தான் அந்த காட்டுக்கார ஐயன்.
இந்த இந்த மாமரத்தோட வரலாம், அல்லது இந்த வயலுக்கு அரைவாசியில் வரலாம்.
அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க.
ஆமாங்க.
நானே அந்த தூணை வச்சு ஒரு கால்குலேட் பண்ணேன்.
அப்புறம் இங்கே மாங்காய் அதில் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த ஆத்தா தான் வந்து பக்கத்து காட்டிலேருந்து மாங்காய் பறிச்சுட்டு வர்றதுக்கு போனாங்க.
நாற்பது தூண் அகலம் இருக்குது இதுல. அந்த அந்த பக்கம் நட்டுக்கிறானுங்கல்ல, அது கம்பியே ஆ சொய்யின்னு இழுக்கு நல்லா.
இல்லைங்க.
நீங்க அந்த கோடு போய் பார்த்துட்டு வருவோமா?
போய் அந்த காட்டிலேருந்து மாங்காய் பறிச்சுட்டு வந்துட்டாங்க அந்த ஆத்தா.
வேண்டாம்.
நாங்கள் பாப்பாங்க போய் அந்த மாங்காயை வாங்கிட்டு அவ்வளோதாங்க. நாங்கள் அப்புறம் சுற்றி பார்த்துட்டு அங்கிட்டு கிளம்பியாச்சு. இது வந்து நம்ம வீட்டுக்கு உள்ளே வர்றப்ப அவ்வளோதாங்க. வீட்டுக்கு வந்துட்டு மாங்காயெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இந்த காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி அந்த ஆத்தா சொன்னாங்க. இது வந்து செந்தூரா, இந்த பழம் வந்து பழம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க காட்டு மாங்காய் விடவே இது ரொம்ப நல்லா இருக்குமாமா. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நமக்கு சப் நம்ம வீடியோஸ் எல்லாத்துக்குமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். கார்டனிங் வீடியோ நிறைய போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள்.